எங்கள் அப்பா வந்து சாமி கும்பிட்றாரு, அப்போ அவர் என்ன செய்கிறாரோ அது நான் செய்ய முடியும். இப்போ உங்கள் அப்பா உங்கள் அத்தா வந்து அல்லா அல்லா அல்லாவை கும்பிட்றாங்க, அப்போ உங்கள் வழியத்தை நீங்கள் பின்பற்ற முடியும். அதுக்காண்டி நான் சாமியை கும்பிட்றேன், நான் சாமியை கும்பிட்றேன், அதுக்காண்டி உனக்கு நரகம்னு சொல்கிறது வந்து இது அவாதிக்கப்படுறது தானே.
சரி, அது அது அதே சார்ந்தான் துணை கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் எங்கள் வழியில தானே போய்கிட்டு இருப்போம், எங்களை எல்லாம் நரகம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது? எங்கள் அப்பா அம்மா எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம், உங்கள் அப்பா அம்மா எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ நீங்களாம் சொர்க்கம் நாங்களாம் நரகம்னா எல்லாரும் அவங்கவுங்க அப்பா அம்மா காட்டின வழியில தானே போய்கிட்டு இருக்கிறோங்கிறாங்க. இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கிறது. முதல்ல வந்து இப்போ இஸ்லாமிய அடிப்படையை விட்டுருங்க, இந்து மதத்தினுடைய அடிப்படையை எடுத்துக்குவோம். இந்து மதத்தில் இந்து மத கடவுள் யாருக்கு சன்மானம் கொடுப்பார்? இந்து மதத்தில் எத்தனையோ கடவுளை வணங்குறோம். விநாயகரை வணங்குறோம், பிள்ளையாரை வணங்குறாங்க, ராமரை வணங்குறாங்க, கிருஷ்ணரை வணங்குறாங்க, இப்படி ஏராளமான தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த தெய்வங்களுடைய போதனைகளிலும் புராணங்களிலும் தண்டனைகளை பற்றி சொல்லப்படுகிறது, மோட்சத்தை பற்றி பேசப்படுகிறது. இவர் மோட்சம் அடைவார், இவர் மோட்சம் அடைய மாட்டார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. மோட்சம் அடைபவர் யார், மோட்சம் அடையாதவர் யார்? அந்த தெய்வ வாக்குக்கு கட்டுப்பட்டவர் மோட்சம் அடைவார், தெய்வ வாக்குக்கு கட்டுப்படாதவர் மோட்சம் அடைய மாட்டார். உங்களுடைய பார்வையில் நாங்களும் தான் மோட்சம் அடைய மாட்டோம். இப்போ நானும் உங்களை பார்த்து அந்த கேள்வி கேட்குறேன். உங்கள் வேதம் எங்களை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, நாங்கள்லாம் நரகத்துக்கு போவோம்னு சொல்லுது. அப்போ எங்களை எல்லாம் நரகத்துக்கு போக சொல்லி என்ன கேட்பனா? அப்படி கேட்கக்கூடாது. இது நம்ம அறிவுபூர்வமாக தான் அணுகணும். அந்தந்த வேதத்தை நம்புறவங்க அப்படி இப்படி தான். பைபிள் இருக்கிறது, பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவை யார் வணங்குறாங்களோ, கர்த்தரின் வார்த்தைகளுக்கு யார் செவி கொடுக்குறாரோ அவரே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அப்போ அவங்க அல்லாதவங்க பிரவேசிக்க முடியாது. இப்போ என்ன பண்றது? அப்போ எல்லா மதங்களுடைய நம்பிக்கையும் அப்படித்தான் இருக்கிறது. குற்றச்சாட்டை எங்க மேலே தள்ளிங்கன்னா அந்த வந்து உங்க பக்கம் தான் தள்ளி விடுற மாதிரி இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அதுக்குள்ள இன்னொரு துணை கேள்வி கேட்டாங்க, பெற்றோர் அடிப்படையில் தானே ஃபாலோ பண்றோம் அப்படின்னு. நீங்கள் சொல்லக்கூடியது தொண்ணூறு சதவீதம் உண்மை, ஆனால் பத்து சதவீதம் அது உண்மை இல்லை. ஏன்னு கேட்டால், நான் முஸ்லீமாக இருக்கிறேன்ல, நான் இன்னைக்கு முஸ்லீமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீமாக இருந்ததுக்கு வேற காரணம். நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீமாக எப்படி இருந்தேன்னா, என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் முஸ்லீமாக இருந்தார்கள், அதனால நானும் முஸ்லீம். எனக்கு தொப்பியை போட்டு விட்டாங்க, பள்ளிவாசல் கொண்டு விட்டாங்க, அப்படிதான் தொழுகணும்னு சொல்லி தந்தாங்க, அதனால நானும் தொழுதேன். அன்றைக்கு நான் முஸ்லீமாக இருந்ததற்கு என் அப்பா அம்மாவுடைய சொல்படி நடந்ததுதான் காரணம். ஆனால் இன்னைக்கு நான் முஸ்லீமாக இருக்கிறதுக்கு எங்கள் அப்பா அம்மா காரணமே இல்லை. நானே இஸ்லாத்தை படிக்கிறேன், எது இஸ்லாம் என்று விளங்கி எங்க அப்பா அம்மா செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி இஸ்லாத்தின் பெயரால் நீங்க தப்பு செஞ்சிருக்கிறீங்க. இப்போ சகோதரர் சொன்னார்ல, முஸ்லீம் அல்லாதவரிடத்துல நாங்கள் கொண்டு வந்து உதவி செய்ய கொடுக்கும் பொழுது வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் நான் தப்புன்னு சொல்றேனே, எங்கள் அப்பா அம்மா ஃபாலோ பண்ணலையே. இங்கே இருக்கிற முஸ்லீம்களில் பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த தர்காவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. தர்கா தர்கா வழிபாடு செய்வாங்கல்ல, இறந்தவர்களை அடக்கம் செய்து வைத்து சமாதிகளில் போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய முன்னோர்கள் செஞ்சாங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாரும் செஞ்சாங்க. இன்னைக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். எங்கள் அப்பா செஞ்சாங்களே செய்யறதில்லை. எங்கள் அப்பா செஞ்சது தப்பு, எங்கள் அம்மா செஞ்சது தப்பு, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா இஸ்லாத்தில் சொல்லப்படலை.
குர்ஆன் அதை ஏற்றுக்கலை. இறந்தவர்களிடத்துல கேட்கக்கூடாது, படைச்ச கடவுள்கிட்ட தான் கேட்கணும்னு குர்ஆன் சொல்லிடுச்சு என்ற அடிப்படையில் தான் இந்த நாங்கள் இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு ஒரு முஸ்லீமாக இருப்ப இறைவனிடத்தில் இஸ்லாம் முஸ்லீம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தால் அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அப்பா அம்மா முஸ்லீமாக இருப்பதனால் பிள்ளைகள் முஸ்லீம்களாக ஆகிவிட மாட்டார்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி. அப்படி பார்த்தா நாங்கள் பெரும்பாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக தான் இருக்கணும். ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் யாருமே முஸ்லீம்களாக இல்லையே. நாங்கள் செட்டியாராக இருந்தோம், முதலியாராக இருந்தோம், பிராமணராக இருந்தோமே, தலித்தா இருந்தோமே. அப்போ முன்னோர்கள் அடிப்படையில் முஸ்லீமே இஸ்லாம் ஏற்றுக்காது. இன்னும் சொல்வதாக இருந்தால் எங்களுக்கு இஸ்லாத்தை சொன்ன நபிகள் நாயகம் இருக்கிறாங்களே, அவங்களே முஸ்லீமாக இருக்க முடியாது இந்த பார்வையில் பார்த்தா. ஏன்னா அவருடைய அப்பாவும் அம்மாவும் முஸ்லீம் கிடையாது, அவங்களும் மற்ற மற்ற தெய்வங்களை வணங்கினவங்க தான். இறைவனை வணங்க அல்லாவை வணங்காம கருச்சிலைகளை வடி வடிவமைத்து கொண்டு வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டில் தான் அவங்க அப்பா இருந்தாங்க, அவங்க அம்மா இருந்தாங்க. ஆனால் இவரை தான் நாங்கள் பெரிய முஸ்லீம்ங்கிறோம். உலகத்திலேயே ரொம்ப பெரிய இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்த முஸ்லீமே மொதல் இடத்துல நபிகள் நாயகத்தை வைக்கிறோம். எந்த அடிப்படையில்? அவங்க அப்பா செஞ்சதை செஞ்சாங்கன்னா, அப்பா செஞ்சது செய்யலை, அப்பா செஞ்சது சரியா இருந்தால் செய்வாங்க, அம்மா செஞ்சது சரியா இருந்தால் செய்வாங்க. அப்பா அம்மா தப்பா செஞ்சிருந்தா அதை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளணும். அப்படி யார் உதறி தள்ளுறாங்களோ அவங்க தான் முஸ்லீம். இன்றைக்கு அந்த அடிப்படையில் ஒரு கணிசமான மக்கள் பெற்றோருடைய வழியை புறக்கணிச்சுட்டு உண்மையான இஸ்லாம் எது என்பதை தேடி பார்த்து பின்பற்றக்கூடிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வளர்ந்து.